إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. எல்லா புகழும் இவ்வுலகை படைத்து பராமரிக்கக்கூடிய வல்லநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், அவனுக்கு ஒப்பாக ஒன்றுமில்லை ஒருவருமில்லை என்று நான் சாட்சியம் பருகிறேன். மேலும் அருமை தூதர் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வல்ல அல்லாஹ்வின் அடியாரும் இறுதி தூதரும் ஆவார்கள் என்றும் சாட்சியம் பருகிறேன். சலாம் என்னும் கருணையும் ஈடேற்றமும் சத்திய தூதர் முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது தோழர்கள் மீதும் அவர்களை துயர்ந்தவர்கள், தொடர்ந்தவர்கள், தொடர்கின்றவர்கள், முஃமின்கள், முஸ்லிம்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என பிரார்த்தித்ததன் பின், அல்லாஹு தஆலாவினால் கடமையாக்கப்பட்ட புனிதம் நிறைந்த ஜும்ஆ கடமையை நிறைவேற்றுவான் வேண்டி அவனது இல்லமாம் மாளிகையிலே ஒன்று குழுமி இருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பிற்குரிய இறைநேசர்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எவை எவைகளையெல்லாம் எமக்கு எடுத்து நடக்கும்படி அமுல் செய்யும்படி பணித்திருக்கிறானோ, கட்டளையிட்டிருக்கிறானோ அவைகளை செயல்படுத்துமாறும் அமுல் செய்யுமாறும், எவை எவைகளையெல்லாம் தடுத்து விலக்கி இருக்கிறானோ அவைகளை எமது வாழ்க்கையில் விட்டு விலகு வாழும் வாழும்படி முதற்கண் அடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தெனும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன், நல்லுபதேசம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த நல்ல நேரத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எமக்களித்திருக்கக்கூடிய அருட்பாக்கியங்களை எண்ணி அவனுக்கு நாம் நன்றி செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா அவனுடைய திருக்குர்ஆனிலே நிறைய இடங்களிலே சொல்கின்றான், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அளித்தவற்றிற்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். ல அஸீதன்னக்கும், உங்களுக்கு மென்மேலும் அல்லாஹு தஆலா அதிகரித்து தருவதாக அவனது திருமறையிலே வாக்களித்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களாகிய எமக்கு எண்ணற்ற அருட்பாக்கியங்களை வாரி வழங்கியிருக்கிறான். அவனுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ் எமக்களித்த அருட்கொடைகளை நீங்கள் மட்டிட்டு பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அதை கணக்கு போட்டு பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அதை உங்களால் மட்டிட முடியாது, அது உங்களால் கணக்கு போட்டு பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அருட்பாக்கியங்களை அரு அருளியிருக்கிறான். நிஅமத்துகளை ரஹ்மாத்துகளை அல்லாஹ் உங்கள் மீது சொரிந்திருக்கிறான். எனவே அந்த நிஅமத்துகளை எண்ணி எண்ணி ஒரு மூமின் அல்லாஹ்வுக்கு அனுதினமும் நன்றி செலுத்தக்கூடியவனாக மாற வேண்டும் என்பதனையே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகின்றான். ஃபதுகுரூனி அதுகுருக்கும், நீங்கள் என்னை ஞாபகப்படுத்துங்கள், படைத்த நாயனை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள், அந்த இறைவனை மறந்த உலகத்திலே வாழாதீர்கள், அவனை சதாவும் நீங்கள் ஞாபகப்படுத்தி வாழ்வீரி வாழ்வீராக. அது குரூனி, நான் உங்களை ஞாபகப்படுத்துவேன். வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தி உலகத்திலே வாழுங்கள், நாம் உமக்கு அளித்தவற்றிற்காக வேண்டி எமக்கு நன்றி செலுத்துவீராக. ஃபஷ்குரூலி வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், நீங்கள் நான் அளித்த அருட்பாக்கியங்களை நிராகரித்து வாழாதீர்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சூரா பக்ராவின் நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எண்ணற்ற நிஅமத்துகளை வழங்கியிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் கூட எமக்கு ஒரு மிக பெரும் அருளை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா வழங்கியிருக்கிறான். அதை இன்று அருள் என்றே எண்ணாதவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது அல்லாஹ்வுடைய ரஹ்மா என்றே எண்ணாமல் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் ஹிதாயத் என்று சொல்லக்கூடிய, இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த பாக்கியத்தை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா எமக்கு வழங்கியிருக்கிறானே, இது மிக பெரும் அருளாக இருக்கின்றது. நாம் முஸ்லீமாக இருக்கின்றோம், முஸ்லீமாக பிறந்தோம், முஸ்லீமாக வாழ்கின்றோம், இஸ்லாமிய பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இது அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா எமக்களித்த ஒரு மிக பெரும் அருளாக, மிக பெரும் கிருபையாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையிலே அவனுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய அந்த நிஅமத்துகளை பற்றி சூரா அத்-துஹாவிலே சொல்லும் பொழுது இதையும் சொல்லி காட்டுகின்றான். வவஜதக தால்லன் ஃபஹதா, நபியே உம்மை வழி தவறியவராக நாம் கண்டோம், நீர் வழி தவறியதாக இருந்தா இருந்தீர், உமக்கு நாம் நேர்வழி காட்டினோமா இல்லையா என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த வழங்கிய ஹிதாயா அது நிஅமாவாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் முஸ்லீமாக இருக்கின்றோம் அல்லவா, இஸ்லாத்திலே பிறந்தோம் அல்லவா, இது ஒரு மிக பெரும் அல்லாஹ்வுடைய அருளாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான், யமுன்னூன அலைக அன் அஸ்லமு குல் லா தமுன்னு அலைய இஸ்லாமக்கும் பலில்லாஹு யமுன்னு அலைக்கும் அன் ஹதாக்கும் லில் ஈமானி இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அங்கே அதாவது இஸ்லாத்தை தழுவியவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்கிறார்கள், யமுன்னூன அலைக அன் அஸ்லமு, நாம் இஸ்லாத்தை ஏற்று நாம் இஸ்லாத்திற்கு வந்து நபியே உமக்கு நாம் உபகாரம் செய்கிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். குல் நபியே நீர் சொல்வீராக, லா தமுன்னு அலைய இஸ்லாமக்கும், நீங்கள் இஸ்லாத்தின் வருவதன் மூலமாக, இஸ்லாத்தை ஏற்றதன் மூலமாக நீங்கள் எனக்கு உபகாரம் செய்யவில்லை. பலில்லாஹு யமுன்னு அலைக்கும் அன் ஹதாக்கும் லில் ஈமானி இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹ் சொல்கின்றான், நபியே நீர் அவர்களுக்கு சொல்வீராக, நீர் இஸ்லாத்தை ஏற்றதன் மூலமாக, இஸ்லாத்தை தழுவியதன் மூலமாக எனக்கு எந்த உபகாரமும் செய்யவில்லை. ஆனால் உங்களுக்கு இந்த இஸ்லாத்தை அல்லாஹ் நசீபாக்கினானே, உங்களுக்கு இந்த இஸ்லாத்தை அல்லாஹ் தந்தானே, இது அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செய்திருக்கிறான் என்று நபியே நீர் அவருக்கு சொல்வீராக. இன் குன்தும் சாதிகீன், அவர்கள் உண்மை சொல்லக்கூடியவர்களாக இருந்தால், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், இஸ்லாத்தை நீங்கள் தழுவியதன் மூலமாக அல்லாஹ் தான் உங்களுக்கு உபகாரம் செய்தான் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா.
இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் உபகாரம் செய்கிறான், அல்லாஹ் ஹிதாயத்தை நாடுகிறான், அல்லாஹ் நல்லதை கொடுத்திருக்கிறான் என்று அவர்கள் சொல்லட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே சூரா ஹுஜராத்திலே பதினேழாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் முஸ்லிமாக பிறந்தோம் அல்லவா, நாம் இஸ்லாமியர்களாக வாழ்கிறோம் அல்லவா, இது அல்லாஹு தாலா எங்கள் மீது கருணை கொண்டு இந்த உபகாரத்தை அல்லாஹ் செய்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய மிக பெரும் அருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த அருளை அருள் என்றே நினைக்காது எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழையடி வாழையாக இஸ்லாமிய சமூகத்திலே பிறந்தோம், இஸ்லாமிய பெற்றோர்களுக்கு பிறந்தோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே ஒழிய இது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து எமக்கு கிடைத்த அருள் என்பதை மனிதர்கள் முஃமின்கள் பலர் உணராமல் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அல்லாஹ் மேலும் அவனுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான், வகதாலிக அவ்ஹைனா இலைக ரூஹம் மின் அம்ரினா மா குன்த தத்ரி மல் கிதாபு வலல் ஈமான் வலாக்கின் ஜஅல்நாஹு நூரன் நஹ்தி பிஹி மன் நஷா மின் இபாதினா வ இன்னக லதஹ்தி இலா சிராத்தின் முஸ்தகீம். அல்லாஹ் தஆலா சூரா ஷூரா ஐம்பத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், நபியே அவ்வாறே உமக்கு நாம் அதாவது நமது கட்டளையில் உயிரான அந்த குர்ஆனை வஹியாக உமக்கு நாம் அறிவித்தோம். மா குந்த தத்ரி மல் கிதாபு வலல் ஈமான், நீரோ வேதம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன என்று நீ அறியாதவராக இருந்தீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே வலாக்கின் ஜஅல்நாஹு நூரன், இருந்தாலும் நாங்கள் அந்த திருக்குர்ஆனை உமக்கு நூறாக ஒளியாக பிரகாசமாக நாம் ஆக்கினோம். நஹ்தி பிஹி மன்னஷா மின் இபாதினா, எங்களுடைய அடியார்களே தாம் நாடியவர்களுக்கு அந்த குர்ஆனை கொண்டு நாம் நேர்வழி காட்டுவோம். வ இன்னக லதஹ்தி இலா சிராத்தின் முஸ்தகீம், நிச்சயமாக நீர் நேர்வழியின் பால் அழைக்கக்கூடியவராக இருக்கிறீர் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த திருக்குர்ஆனை அல்லாஹ் அருளியது, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எமக்கு தந்ததெல்லாம் அல்லாஹு தஆலாவுடைய அருளாக இருக்கின்றது. அவன் நாடியவர்களுக்கு தான் இதை கொடுக்கிறான். அவர் யார் மீது ஹைரை நாடுகிறானோ, யார் மீது அன்பு கொள்கிறானோ அவர்களுக்கு தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பாக்கியத்தை கொடுக்கின்றான். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, ஏன் இதை இன்று நாம் பாக்கியம் என்று அறியவில்லை என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அடைவதற்காக, இந்த ஹிதாயத்தை அடைவதற்காக எந்த தியாகமும் நாம் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்யவில்லை. ஒரு அற்ப தியாகம் கூட இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி நாம் செய்தது கிடையாது. நான் ஒரு முஸ்லிமாக ஆகிறேன் என்பதற்காக வேண்டி எதையும் நாங்கள் இழக்கவில்லை. அதன் காரணமாக இது அருள் என்று எங்களுக்கு விளங்காமல் இருக்கின்றது. ஆனால் ஆரம்பத்தை பார்ப்போம். இந்த இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக, தூய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லனா துன்பங்களை அனுபவித்தார்களா இல்லையா? தான் பிறந்த நாட்டை விட்டு, சொந்த மண்ணை விட்டு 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 சென்றார்களா இல்லையா? சஹாபாக்கள் உயிர்களை தியாகம் செய்தார்களா இல்லையா? பெண்கள் இவ்வளவு வேதனைகளை துன்பங்களுக்கு முகம் கொடுத்தார்கள். இந்த தியாகங்கள் எதையுமே நாங்கள் செய்யவில்லை. வெறுமனையே இஸ்லாமிய தாயாலும் இஸ்லாமிய தந்தையாலும் பிறக்கப்பட்டதின் காரணமாக முஸ்லீமாக இருக்கின்றோம். இதன் காரணமாக இதனுடைய பொறுமதி எங்களுடைய உள்ளத்திலே இடம் பிடிக்காததாக இருக்கின்றது. பேரளவில் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பலர் பேரளவில் மாத்திரம் இஸ்லாம் என்று இஸ்லாத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இஸ்லாம் எவ்வளவு புனிதமானது, இந்த ஹிதாயத்து எவ்வளவு புனிதமானது. அல்லாஹ் என் மீது அன்பு கொண்டதின் காரணமாக அல்லவா இதை தந்திருக்கிறான். அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்தக்கூடாதா? அந்த ஹிதாயத்தை வழிகாட்டிய அல்லாஹ்வுக்கு நான் சுக்குர் செய்யக்கூடாதா என்று என்றாவது நாம் எண்ணி இருக்கின்றோம் அன்பிற்குரிய சகோதரர்களே? எனவே இந்த ஹிதாயத் என்பது அல்லாஹு தாலா தந்த மிக பெரும் அருளாக இருக்கின்றது. அல்லாஹ் நபிக்கே சொன்னான் அல்லவா, இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாகின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா. நபியே, நீர் விரும்பக்கூடியவர்களுக்கு உமக்கு ஹிதாயத்து கொடுக்க முடியாது, நீர் நாடியவர்களுக்கெல்லாம் நேர்வழி கொடுக்க முடியாது. ஹிதாயத் நேர்வழி அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கிறது, அவன் தான் நாடியவர்களுக்கு அதை நசீபாக்குவான் என்று அல்லாஹு தாலா நபிக்கே சொன்னானா இல்லையா? நபியுடைய பெற்றோர்களுக்கு கிடைக்காத பாக்கியம் என்று எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நபியுடைய உறவினர்களுக்கு, நெருங்கிய உறவினர்களுக்கு, அன்பு காட்டிய உறவினர்களுக்கு, அவர்களை வளர்த்து ஆளாக்கிய உறவினர்களுக்கு கிடைக்காத ஹிதாயத் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறானே, இந்த அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்திருக்கின்றோமா? இந்த ஹிதாயத்தை தந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி இருக்கிறோமா? அன்பிற்குரிய சகோதரர்களே, அந்த அல்லாஹ்வால் விதியாக்கப்பட்ட கடமைகளை நாம் இன்று சரிவர செய்து கொண்டிருக்கின்றோமா? சற்று சிந்தனை செய்து பாருங்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, எவ்வளவு அருள்கள் இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கொடுத்திருந்தாலும், எவ்வளவு சொத்து செல்வங்கள், ஆட்சி அதிகாரங்கள் கொடுத்து இருந்தாலும், ஹிதாயத் அவனுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால், இந்த இஸ்லாம் அவனுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால், இந்த நியமத்துகள், இந்த அருள்கள் அனைத்தும் குப்பை. அந்த மனிதனுக்கு எந்த பிரயோஜனம் அளிக்காது. ஃபிரௌனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு சொத்து செல்வம் சுகமான வாழ்க்கையை கொடுத்திருந்தான். அன ரப்புக்குமுல் அலா, எந்த அளவுக்கு அல்லாஹ் அவனுக்கு அருள்களை சொரிந்திருந்தான் என்று சொன்னால், நான் தான் உயர்ந்த ரப்பு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தஆலா அவனுக்கு சுகத்தை செல்வத்தை கொடுத்திருந்தான்.
ஆனால் அது அனைத்துமே உலகத்தோடு முடிந்து விட்டது. ஒரு மனிதனுக்கு இந்த சொத்து, செல்வம், சுகம் எதுவுமே இல்லை. பட்டினியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான், பசியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான், அழகாக உடுப்பதற்கு ஆடை இல்லை, கஷ்டத்தோடும் சிரமத்தோடும் ஏழ்மையோடும் வறுமையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அல்லாஹ் அவனுக்கு ஹிதாயத்து கொடுத்திருக்கிறானே, அது இந்த ஃபிர்அவுனுக்கு கிடைத்த சொத்து செல்வங்களை விட மிக பெரும் செல்வமாக அருளாக இருக்கிறது. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டார்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள், வசதி வாய்ப்பின்றி உலகத்திலே வாழ்ந்தார்கள். இஸ்லாத்திற்காக வேண்டி கடும் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஹிதாயத்து என்னும் நிஅமாவை கொடுத்தான். அவர்கள் சுவர்க்கவாசிகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை உயர்த்தினான். எனவே இந்த ஹிதாயத் என்பது அன்பிற்குரிய சகோதரர்களே, உலகத்திலே கிடைக்கக்கூடிய எல்லா செல்வம், சுகம், இன்பங்களை விடவும் மிகவும் பொறுமதியானது. அவ்வாறான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். இஸ்லாமிய மார்க்கத்திலே எங்களை அல்லாஹ் பிறக்கச் செய்தான். ஹிதாயத்தை நாடி நாம் செல்ல வேண்டும், நேரான வழியை தேடி நாம் செல்ல வேண்டும். ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் கேட்கின்றோமே, இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நீ நேரான வழியை காண்பிப்பாயாக என்று கேட்கின்றோமே, இந்த நேரான வழியிலே நாம் பயணிக்க வேண்டும். இந்த நேரான வழியை நாங்கள் தேட வேண்டும். இந்த நேரான வழிக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நாம் இருக்கிறோம் என்று துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், நீ எங்களை முஸ்லிமாக படைத்தாய், வலக்கல் ஹம்து வலக்க ஷுக்ர். யா அல்லாஹ், நீ எங்களை நேரான வழியிலே வழி நடத்துவாயாக, வழி தவறியவர்களுடைய வழியை விட்டும் நீ எங்களை பாதுகாப்பாயாக, சத்திய மார்க்கத்திலே எங்களை நீ பயணிக்க செய்வாயாக, அசத்தியத்தை விட்டும் நீ எம்மை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் அனுதினமும் துஆ செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான், வஅதஸிமூ பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகூ வஸ்குரூ நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இது குன்தும் அஅதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நாரி ஃபஅன்கதகும் மின்ஹா கதாலிக யுபய்யினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி லஅல்லக்கும் தஹ்ததூன். அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் பழைய நிலையை ஞாபகப்படுத்துகின்றான். நீங்கள் அல்லாஹ் தாலாவுடைய ஒற்றுமை என்னும் கயிற்றை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்.
வலா தஃபர்ரகூ, நீங்கள் ஒருவருக்கொருவர் பிரிந்து உலகத்திலே வாழாதீர்கள். வஸ்குரூ நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு அளித்த அந்த அருளை, அந்த நிஅமத்தை நீங்கள் ஞாபகமூட்டுங்கள். இது குந்தும் அதாஅன், நீங்கள் ஆரம்பத்தில் இந்த தூய மார்க்கம் வருவதற்கு முன்பதாக, இந்த இஸ்லாம் வருவதற்கு முன்பதாக நீங்கள் ஒருவருக்கொருவர் விரோதிகளாக இருந்தீர்கள். இது குந்தும் அதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா. அல்லாஹு தஆலா அதற்கு பிறகு ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே இரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான், பிணைப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தினான் இந்த தூய மார்க்கத்தை கொண்டு. ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, அல்லாஹ் தஆலாவுடைய அருளின் மூலமாக, நிஅமத்தின் மூலமாக நீங்கள் சகோதரர்களாக மாறினீர்கள்.